அன்பான பக்தர்களே, இன்றைய கதையில் நதிகளின் தாய் காவிரி எவ்வாறு பாயத் தொடங்கினாள், விநாயகரின் அற்புதமான விளையாட்டு எவ்வாறு நடந்தது என்பதை காணப்போகிறோம். வாருங்கள், தொடங்குவோம். சீர்காழி எனும் இடத்தில் இந்திரன் நந்தவனம் ஒன்றை அமைத்தார். அச்சமயத்தில் மழை பொய்த்து போனது. எனவே நந்தவனம் வாட ஆரம்பித்தது. இதைக் கண்டு வருந்திய இந்திரன் இறைவனிடம் நீர்வளம் வேண்டி நின்றார். அப்போது நதி ஒன்று இப்பகுதியில் பாய்ந்து வளமாக்கும் என்ற அசரீரி ஒலித்தது. இதை கேட்டு மகிழ்ந்தார் இந்திரன். விந்திய மலை என்ற ஒரு மலை இருந்தது. ஒரு சமயம் அது கர்வம் கொண்டு பெரியதாக வளர ஆரம்பித்தது. மேரு மலையுடன் போட்டி போட்டு வளர ஆரம்பித்தது. இதன் பிரம்மாண்டம் காரணமாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தடை ஏற்பட்டது. இதனால் வருத்தமடைந்த தேவர்கள் அகத்தியரிடம் வேண்டி இதற்கு ஒரு நல்ல முடிவு ஏற்படச் செய்ய விழைந்தனர். தேவர்களின் வேண்டுதலை ஏற்ற அகத்திய முனிவர் சிவபெருமானிடம் வேண்டினார். விந்திய மலையின் கர்வத்தை அடக்க அவரிடம் சக்தியை வேண்டினார். அகத்தியர் வேண்டிய சக்தியை அளித்து ஆசிர்வதித்த சிவபெருமானிடம் அகத்தியர் கோரிக்கை ஒன்றை வைத்தார். அகத்தியரின் வேண்டுகோளை ஏற்ற சிவபெருமான் அவருடன் காவிரி நதியை அனுப்பி வைத்தார். அகத்திய முனிவர் போ என்று கைகாட்டும் வழியில் காவிரி பாய்ந்தோடும் என்றும் அருளினார் சிவபெருமான். அகத்தியர் தனது கமண்டலத்தில் காவிரி நதியை உடன் கொண்டு சென்றார். விந்திய மலையை அடைந்தார் அகத்தியர். அதன் கர்வம் இன்னும் அழியாமல் இருந்தது. அகத்திய முனிவருக்கு வழிவிடாமல் தடுத்தபடி நின்றது அம்மலை. அகத்தியர் உடனே சிவபெருமானை வேண்ட அவருடைய கை நீண்டு வளர ஆரம்பித்து, அகத்திய முனிவர் தனது கரத்தினை விந்திய மலையின் உச்சியில் வைத்ததும் அம்மலை பூமிக்குள் முழுமையாக புதைந்து போனது. விந்திய மலைக்கு அகத்திய முனிவரின் ஆற்றல் புரிந்தது. தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு வேண்டி நிற்க, முன்பிருந்த சிறிய அளவிற்கு மட்டும் மேலே எழுமாறு ஆசி கூறி புறப்பட்டார். சீர்காழியில் இந்திரன் விநாயகப் பெருமானை வழிபட்டு அகத்தியரின் கமண்டலத்தில் அடங்கியிருக்கும் காவிரி நதியை பெருக்கெடுத்து ஓடுமாறு செய்து தான் அமைத்த நந்தவனத்தை செழிப்பாக்குமாறு வேண்டி நின்றார். விநாயகப் பெருமானும் இதற்கு சம்மதித்தார். அகத்தியர் சீர்காழி பகுதியை அடைந்ததும் விநாயகர் ஒரு காகத்தின் உருவெடுத்து அகத்தியரின் கமண்டலத்தின் மீது அமர்ந்தார். அகத்தியர் அக்காகத்தை நோக்கி தன்னுடைய கையை வீசி போ என்றார். உடனே காகத்தின் உருவத்தில் இருந்த விநாயகர் கமண்டலத்தை கீழே கவிழ்த்து அகத்தியர் போ என்று கை காட்டியபடியால் காவிரி நதியை நீ இந்நிலத்தில் பாய்க என்றார். உடனே அப்பகுதியில் காவிரி பாய்ந்தது. காக வடிவத்தில் இருந்த விநாயகர் ஒரு சிறுவனாக மாறினார். அச்சிறுவனின் தலையில் குட்ட அவனை பின்தொடர்ந்து சென்றார் அகத்தியர். உடனே சிறுவனின் உருவத்தில் இருந்த விநாயகர் தன் உண்மை உருவத்தை காட்டி நின்றார். தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்த அகத்திய முனிவர் தன் தலையில் குட்டிக் கொண்டார். அகத்தியர் விநாயகரிடம் ஒரு வேண்டுதலையும் சமர்ப்பித்தார். தலையில் குட்டிக்கொண்டு தங்களை வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து காக்க வேண்டும், அவ்வாறே செய்வதாக வாக்களித்தார் விநாயகப் பெருமான்.
விநாயகரின் அருள் எப்போதும் நம் வாழ்க்கையில் தடைகள் நீக்கி செல்வம், ஆரோக்கியம், ஆனந்தம் ஆகியவற்றை வழங்கட்டும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.